உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம்.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. சொல்லுங்க இமாம், எப்படி இருக்கீங்க?
இந்த காணொளி ஒரு விசித்திரமான ஒரு காணொலியாக நம்ம பதிவு பண்ண போகிறோம்.
சொல்லுங்க.
நீங்கள் அண்ணன் திருமா, நான் அண்ணன் சீமான் தரப்பு வக்கீலாக இருந்து, நீங்கள் அண்ணன் திருமா தரப்பு வக்கீலாக இருந்து இப்போ நம்ம ஒரு விவாதம் பண்ணியே ஆகணும்.
சரி. ம். அப்படி இப்படின்ட்டு கடைசியாக கொண்டு வந்து என்னை திருமாவா நிப்பாட்டி இருக்கிறீங்க.
ஏன் உங்கள் திருமுகத்தை ஒரு முறை தான் காட்டுங்கிற மாதிரி உங்கள் திருமுகத்தை ஒரு தடவை காட்டுங்க.
ம். ம். சரி சரி. நான் ரொம்ப ரொம்ப வெக்கத்தோடு இந்த பதவியை ஏற்கிறேன்.
இப்போ
சொல்லுங்க.
கனத்த இதயத்தோட இருக்கல இல்லை?
வெக்கத்தோடு ஏற்கிறேன்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் சீமான் மீது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிய, தம்பி விஜயும் தம்பி சீமானும் RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படிங்கிறது பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு.
ம். ம். ம்.
இவ்வளவு நாளாக நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, அவர் தமிழ் தேசியம்தான் பேசுகிறாருன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இவ்வளவு நாளாக தமிழ் தேசியம் தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த விஜிலுங்கிற அமைப்பில் மேடையில் ஏறினவுனைய அவர் வந்து பார்ப்பனியத்தின் கைக்கூலியாக மாறிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் வெக்கம் எதுவுமே இல்லையா?
ம். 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 நீங்கள் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்கக்கூடாது. என்கிட்ட கேட்டால் நான் திமுகவோட சேர்ந்து பயணிக்கிறேன்.
சரி.
அங்கே அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ ஆ
நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். ஏன்டா கூட்டணி கட்சின்றோம்டா இது எல்லாத்தையும் இழந்துட்டு தான் போய் இருக்கிறோம்.
சரி
நீங்கள் அதனால் நான் வந்து இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணையெல்லாம் நான் இருக்க முடியாது.
சரி. எல்லாத்தையும் இழந்ததோட சேர்த்து எதிர் திசையில் இருக்கிறவங்களையும் நம்ம வந்து பார்த்து தான் கையாளணுங்கிற அந்த எண்ணத்தையும் நீங்கள் கைவிடணும்ல.
ம். இல்லை, நானே வந்து 35-40 வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இப்போ தான் தமிழ் தேசிய தலைவர் அப்படின்ட்டு என்னை தக்க வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து திமுகவுக்கு நீங்கள் மட்டும் அடிவரடியாக இல்லை, உங்களை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10-15 கட்சிகள் இருக்குது.
ம்.
அவங்க ஏதாவது இதை வாயை திறக்கிறாங்களா? உங்களுக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு ஆவேசம்?
இல்லை, அவங்க திறக்கிறாங்களாண்டா அவங்க வந்து துணை முதல்வர் பதவியை எதிர்பார்க்கலை.
ம்.
நான் ஒரு நல்ல ஆமாம், எனக்கு அந்த தகுதி இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு துணை முதல்வர் பதவி வேற ஆசை இருக்குதா?
ஆனால் என்னைய தவிர மற்ற யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் என்னுடைய இருப்பை கவனம் கொள்ள வைக்கிறதுக்காகவும் என்னுடைய இருப்பை நான் தக்க வைக்கிறதுக்காகவும்.
ஏங்க உங்களை முதல்வராகவே ஆக்கணும்னு சொல்லிட்டு சீமான் ஆகிய நான் நினைக்கிறேன். நீங்க அதை விட்டு போட்டு நீங்க துணை முதல்வருக்கு நிக்கிறீங்களா? அதுக்கு தான் உங்க தகுதின்னு நீங்க நிர்ணயிக்கிறீங்களா?
இல்லை தம்பி, என் மேலே வச்சிருக்கிற ஆர்வத்தை நான் மதிக்கிறேன், நான் ஏற்கிறேன். ஆனால் இது இப்போ உடனே நடக்கணும்ல தம்பி.
உடனே சடனா இப்பவே நீங்க
இப்போ நான் இப்போவே முதலமைச்சர் ஆகணும்ல தம்பி. ஏன்னா நான் காலம் வந்து
நீங்க உடனே திராவிடத்தை விட்டு வெளியில வாங்க, உடனே முதல்வர் ஆகலாம்.
நான் வந்து பிஜேபி கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணின்ற இருக்கிற கட்சிகளோட பூரா கூட்டணி வச்சு அரசியல் காலம் கடந்துருச்சு.
கடந்து போச்சு.
ஆமாம், தம்பிக்கு வந்து தம்பி
காலம் போன காலத்துல மறுபடியும் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி நீங்க அவதாரம் எடுத்தா மட்டும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆயிரலாம் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அப்படி அந்த ஒரு ஆசை எனக்கும் இருக்கும்ல. அதனால தான் அப்போ நான்
இல்ல உங்க ஆசை இருக்குதுன்னா அந்த ஆசையை நீங்க நேரடியா சொல்லுங்க. ம்
வந்து என்னை வந்து தமிழ்நாட்டில் வந்து திருமா அப்படின்னு சொன்னாலே எழுச்சி தலைவன் அப்படின்ட்டு எனக்கு ஒரு பேர் இருக்குங்க.
ம் ம் இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு வருமா அப்படிங்கிற.
ஆமாம், எனக்கு ஒரு பேர் இருக்குங்க.
ஆ
எழுச்சி தமிழர்ண்டு இருக்கிற சமயத்தில் நம்ம பண்ணுற அரசியல் நம்ம மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகத்தான், நம்ம ஆதி திராவிட மக்களுக்காகத்தான் நம்ம அரசியல் பண்ணுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
ம். சரி. ஆ.
ஆனால் திமுகவோட பயணிக்கிறதுனால என் மக்களுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியலை.
சரி.
ஏன்டா திமுக வந்து அது அரசியல் பண்ணுறதுக்காக சிறுபான்மை தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே தான் அரசியல் செய்கிறாங்க.
சரி.
அப்போ எனக்கு அது கொஞ்சம் எதிர்ப்பாக வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறது, அந்த கால சூழ்நிலை இருக்கிறதுனால நான் வந்து தாழ்த்தப்பட்ட இனத்தின் தலைவனாகவும் என்னால் இருக்க முடியலை.
சரி. ம்.
சரி, எழுச்சி தமிழ் ரெண்டு பேர் வாங்கினமே, நம்மளும் ஒரு தமிழ் தேசிய அரசியலை பண்ணி போடலாமேன்ற அப்படி எப்படின்ற ஒரு தமிழ் தேசிய பொது தலைவராக நான் வர்ற சமயத்தில் நீங்கள் வந்து குறுக்க நிற்கிறீங்க.
ம். ம்.
நீங்கள் சரி வருவீங்க
நீங்க வந்து தமிழ் தேசிய தலைவரா வரணும்னா அந்த ஒரு பாதையில பயணிக்கணும். ஒரு பாதையில சென்னைக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு விழுப்புரம் பக்கம் ஒரு ரூட்டை விடுறீங்க, சென்னைக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு செங்கல்பட்டு பக்கம் ஒரு ரூட்டை விட்டீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி நீங்க தமிழ் தேசிய தலைவர் ஆகுவீங்க?
தாங்க, நான் வந்து அது போக நீங்கள் வரப்போகும்போது நம்ம கூட இருந்த சகாக்கள், திராவிட தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கண்டா, தம்பி வருவாப்புல, செத்த மேடையில் பேசிட்டு போயிடுவாப்புல, கத்திட்டு போயிடுவாப்புல, அவர் பெருசாக ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது, நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு ஆறுதல் சொன்னாங்க.
ம். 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 பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. சரி.
ஆனால் நீங்கள் பண்ணுற வேலையை பார்க்கையில என்னுடைய இருப்பையே காலி பண்ணிடுவீங்களோன்னு ஒரு பயம் இருக்குங்க. அதனால தான் நம்ம அப்போ நான் உங்களோட நான் அரசியல், இப்போ நீங்கள் அரசியலில் நீங்கள் தானே இப்போ களத்தில் இருக்கிறீங்க.
அப்படியா? அப்பப்ப இந்த மாதிரியான ஒரு சரி.
எந்த மீடியாவை திறந்தாலும் சீமான் தான் பேசப்படுது, எந்த யூடியூப்பை திறந்தாலும் சீமான் தான் பேசப்படுது.
சரி. சரி, இப்போ ஒண்ணும் இல்லை, சீமான் இடத்துல நீங்களே வாங்க, சீமான் இடத்துல அண்ணன் திருமா வந்து உட்காருங்க. ஆனா சீமான் பேசக்கூடிய அரசியலை நீங்க தானே சீமானுக்கு கத்துக் கொடுத்தீங்க.
ஆமாம்,
இந்த அரசியலத்தை நம்ம பேசணும், இதுதான் நம்ம மண்ணுக்கானது, மக்களுக்கானது, நம்ம உரிமை சார்ந்தது, நம்ம இனம் சார்ந்ததுன்னு இந்த அரசியலை சீமானுக்கு யார் கத்துக் கொடுத்தா? ஒரே மேடையில உட்காந்துக்கிட்டு நீங்க தானே என் காதுல ஊதுனீங்க. ஆ.
அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்.
சரி.
அப்போ அப்படி சீமானுடைய இப்போ இருக்கிற இடத்துல நான் நிரப்ப முடியாதுங்க, வயசாயிருச்சு.
ஆ. ஆ.
ரெண்டாவது வந்து
அப்ப விட்டுருங்களேன், நான் வளராட்டாலும் என் தம்பி வாழ்ந்துட்டு போறான்னு சொல்லிட்டு விடுங்களேன்.
ரெண்டா அது எப்படிங்க இருக்க தொட்டிக்கும் எம்எல்ஏவா இருந்துட்டு சாகணும்லங்க.
ஏங்க இந்த கிராமத்தை சொல்ற பழமொழி மாதிரி தானங்க தெரியாது, தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டாங்கிற மாதிரி.
அப்படி சொல்லலைங்க, நான் படுக்க தொட்டிக்கு வேற யாரும் படுக்க வேணாம்னு சொல்றேங்க.
இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான மனநிலையில இருந்து நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
இப்போ அரசியல் பண்ணுங்க அரசியல் பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க.
சரி.
தமிழ் தேசிய அரசியல்லையும் தோத்து போயிட்டேன், ஆதி திராவிட நல மக்களுடைய அரசியல்லையும் நான் தோத்து போயிட்டேன்.
ம். ம்.
ரெண்டுக்குமே நான் நியாயமா இருக்க முடியல.
சரி.
அப்போ நான் எதை வச்சுங்க அரசியல் பண்ணுவேன்? எங்க பார்த்தாலும் சீமா, எங்க பார்த்தா.
அப்ப அதுக்குன்னு நல்லா வளர்ந்துக்கிட்டு வர்ற என்னைய பார்த்து நீங்க
ஆமாங்க, இப்போ அவர் தானங்க அரசியல் களத்துல தம்பி தானே இருக்காரு. அப்போ அவரை எதிர்க்கிறதானே நானும் பேசப்படுவேன், உங்களை எதிர்க்கிறது மூலியமாக தானே நானும் பேசப்படுவேன்.
ஆ. ம்.
அப்போ உங்க இப்போ யார் களத்தில் இருக்கிறாங்களோ, அரசியலில் முழு நேரமாக இருக்கிறாங்களோ அவங்கள தானே எதிர்க்க முடியும். அப்போ தம்பி தான் நிற்கிறாரு.
அப்ப இந்த பி ஜெயின்லாபதி திருமாவாகிய நீங்க உங்க எல்லாத்துக்கும் ஃபார்முலா ஒண்ணுதான். சீமானை எதிர்த்து அன்னைக்கு நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு காட்டிக்கலாம் தமிழ்நாட்டுல.
ஆமாம், ஒரு எதிர்ப்பு. இப்போ நாங்கள் எங்கள் இருக்கிற கூட்டணியில் ஐயா எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ட்ட பேசி ஓரணியில் தமிழ்நாடுன்னு எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி குப்பையாப்புலாம் அள்ளிட்டோம்ங்க.
ம். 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 சரி.
ஒரே ஒரு ஆள் வந்து இப்போ தனிச்சு நிற்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு பார்க்க போனால் சீமானா தாங்க பேசப்படுது.
எங்களுக்கு ஒரு ம். ம்.
அப்போ தம்பி சீமானா இருக்கிறது தானங்க நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு தான் இதாக இருக்கிறோம்.
ஆ.
மற்றபடி தம்பி மேலே நமக்கு ஒரு நல்ல பாச நேசம்லாம் இருக்கத்தாங்க சார்.
நீங்க வந்து அவர் என்னை அண்ணன் கூப்பிடுறதுனால நான் அவரை தம்பின்னு கூப்பிடுறேன்னு சொன்னதுலயே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு நீங்க என்ன உள்நோக்கத்துல வந்து இங்க வர்றீங்க அப்படிங்கிறது.
ஆமாம்,
உங்களுடைய செல்வாக்கு குறையிறதை நாங்க கண்டுக்கிட்டோம். நான் என்ன சொல்றேன், RSS பிள்ளைன்னு சொல்றதுக்கு கொஞ்சமாவது ஒரு மனசாட்சி வேணாமா? நீங்க 2001ல யாரோட கூட்டணி வச்சீங்க?
அதெல்லாம் இப்போ இல்லை, கேமரா லைவ்ல போயிட்டு இருக்கு, நீங்கள் அதை பற்றிலாம் பேச வேணாம்.
பிஜேபியோட கூட்டணி வச்சீங்களா இல்லையா?
நீ வந்து அதுக்கு அன்னைக்கு உள்ள
இதே கேமரா லைவ்ல போய்கிட்டு இருக்கும் போது தானே தம்பி சீமானும் தம்பி விஜயும் RSS பிள்ளைகள்னு தெரிஞ்சிருச்சு, பூனைக்குட்டியில விழுந்துருச்சுன்னு இதே கேமரா முன்னாடி தானே சொன்னீங்க.
அன்னைக்கு வந்து அது நமக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஆனால் திமுக தலைமையை அப்படி முடிவெடுத்ததுனால நம்மளும்
இல்ல, என் தாயும் இந்துங்கிறிய, அதே மாதிரி RSS கட்டமைப்பை வந்து வியங்குறீங்க. அவங்க போஸ்ட் அடிக்க மாட்டாங்க RSS, அவங்களுடைய மாவட்ட செயலாளர் யாருன்னு தெரியாது, தலைவர்களோட சேர்ந்துக்கிட்டு யாரும் முந்திக்கிட்டு நிக்க மாட்டாங்க அப்படிலாம் உங்க கட்சியை நீங்க அந்த ஃபார்முலாவை நல்ல செயல்னா அதை கடைபிடிச்சிருக்கணுமே.
அதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்தா இல்லைங்க. நீங்கள்
ம்.
அது அவங்க இருக்கிற மேடையில் பேச கூப்பிட்டாங்க, போய் அதுக்காக ஒரு பாராட்டி பேசினோம்.
வாஜ்பாயை புகழ்ந்து பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வாஜ்பாய் மேடையில ஏறிடுவிய, வாஜ்பாயை புகழுவிய, எல்லாத்தையும் செஞ்சு போட்டு அப்புறம் கடைசியில சீமான் RSS பிள்ளைன்னு சொல்லுவிய.
ஆமாங்க. ஏங்கம்மா 2 விஷயம் முக்கியம்ங்க என் வாழ்க்கையில்.
ம்.
ஒன்று, கடைசி இறுதி நான் எம்எல்ஏவே இருந்துட்டு செத்து போயிடணுங்க.
சரி.
இன்னொன்று, மைக்கு எங்கே கிடைச்சாலும் ஏறிடுவாங்க, அது என் பழக்க தோஷம்.
ஆ. ஆ.
அதனால் இதை என்னால் மாற்றிக்கிற முடியல. இது தம்பி வந்து பாரதி மேடையில் பேசுனதுக்கு திமுகல இருந்து இதுக்கு ஏதாவது ரிப்ளை கொடுங்க, தேர்தல் வருது அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டாங்க.
ம். ம். வேணா நான் ஒரு மேடை போட்டு தர்றேன், மைக்கை போட்டு தர்றேன், 24 மணி நேரமும் தூங்கி எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பேசிக்கிட்டே இருங்களாங்க. உங்களை யாருங்க மானாண்டது?
திமுகல இருந்து கேட்டுக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு எதிர்ப்பு வினை ஆற்றுங்க, எலெக்ஷன் வருது, பாரதி மேடையில் போய்.
ஆ. ஆ.
அப்போ கூட நான் சொன்னேன், அவர் நம்ம திமுகவிலேயே பாரதியை பற்றி நிறைய இடங்கள்ல மேடையில் பேசியிருக்காரு, இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
இல்லை இல்லை பேசுங்கன்ட்டு போன வச்சுட்டாங்க. நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியல.
ஆ. அப்ப நீங்க அங்க எதிர்த்து கேட்டிருக்கணும் மேல ராஜாஜி பார்ப்பனன் இல்லையா, வாஜ்பாய் பார்ப்பனர் இல்லையா கூட்டணி வைக்க போகும்போது?
அதோட தான் இல்லைங்க, நான் இப்போ இந்த வட்டம் ஒரு 2-3 சீட்டு கூட கேட்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறதுனால அவங்களை
இந்த பேச்சுக்கு தாங்க உங்களுக்கு 10 சீட்டு ஒதுக்கிறதுக்காக எனக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. 10 MLA சீட்டு கேட்டிருக்கீங்களா?
அது வந்து ஆமாம், எவ்வளோ காலத்துக்கு தான் இந்த 6ஐயே வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, 4ஐயே வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு 10ண்டா நம்ம அரசியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு கேட்டிருக்கு.
உங்களுக்கு 10 கொடுத்துட்டு நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமான்னு கேட்கிறேன்.
கேட்குறோம், கேட்ட உடனே அவங்க கொடுக்கவா போகிறாங்க. அவங்க வந்து தனி தொகுதி நிற்கக்கூடாதும்பாங்க, சேர் போட்டு உட்காரக்கூடாதும்பாங்க, நிற்க வச்சு பேசுவாங்க.
ம். சரி, நான் உங்கள்கிட்ட வந்து மனம் விட்டு கேட்குறேன், சீமான உண்மையாலுமே தம்பின்னு ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களா?
எல்லாத்தையும் சொல்லுங்கள். மனசார சீமான் வந்து எனக்கு தம்பி தாங்க.
ம்.
ஆனால் வந்து அரசு இல்லை இல்லை
அப்புறம் என்ன அண்ணன்னு சொல்றதுனால நான் தம்பின்னு கூப்பிடுறேன்னா? வடிவேலும் பார்த்திபனும் ஒரு தரத்துல யார் அண்ணன் யார் தம்பி? இல்ல அவர் தம்பியா இருக்கும்போது நான் அண்ணனா இருப்பேன், நான் அண்ணனா இருக்கும்போது அவர் தம்பியா இருப்பாருன்னு சொன்ன கதையாவலங்க பேசுறீங்க.
தம்பி இல்லை, தம்பி வந்து தமிழ் தேசியத்தை முழுமையாக கரைச்சி குடிச்சிட்டு ரத்தம், உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் தூக்கி சுமந்துக்கிட்டு அவர் பார்க்குறாரு.
ம். சரி.
அந்த கொள்கையில் அவர் நடமாடுறாரு.
ம். ம்.
நமக்கு அப்படி இருக்க முடியாதுங்க. ஏன்டா நம்ம கட்டமைப்பு அப்படி இல்லை.
ம்.
நம்ம பசங்கள்லாம் சொன்னால் அப்படி கேட்க மாட்டாங்க.
ம்.
அது நம்ம
இதே ஈழத்தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தீங்கல்ல?
சந்திச்சுட்டு வந்தீங்களா வரலையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
வந்து அது நான் ரூமில் தங்கியிருந்தேன். அவர் தான் வண்டியில் ஏறி வந்து நான் திருமாவளவனை பார்த்தே ஆகணும்னு நான் தங்கியிருந்த ரூமுக்கு வந்து என்னைய பார்த்தாரு. அதை தவிர்க்க முடியல.
அப்ப ராஜபக்சே எப்படி பார்த்தாரு? பிளைட்ல வந்து அவரே ரூம் கொண்டாரா? பிளைட்டை பிடிச்ச அவரும்.
ஆமாம், இல்லை அவர் அங்கேருந்து கிளம்ப போகும்போதே தம்பி திருமாவளவனை பார்க்கணும்னு தான் கிளம்புனதாக சொன்னாங்க. சரி, அப்படி ஒரு தலைவர் வர போகும்போது சரி பார்த்து தான் வைப்போமே, ஒரு வேளை தமிழ் தேசிய அரசியலை நம்ம இலங்கையில் எடுக்கிறதா இருந்தால் அவருடைய உதவி தேவைப்படுமே அப்படின்ட்டு லேசா.
ம். தமிழ்நாட்டுல கோட்டை கட்டி முடிச்சது பத்தாதுன்னு இலங்கையில வேற வேற சிறுத்தைகளின் கோட்டை கட்டவா?
ஆமாம், என்ன செய்ய சொல்
அங்க திமுக இல்லையேங்க, எப்படி போய் கோட்டை கட்டுவீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அதிகார கட்சி ஒரு அதிகார கட்சியோட நம்ம தோளில் தோள் போடுவோம்.
அங்க ராஜபக்சேயோட கூட்டணி வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமாம், இணைஞ்சிக்கிடுவோம். அது ஒன்றும் தப்பு இல்லை.
அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா அவங்களும் மக்கள் நாடு நல்லா தானே வச்சுருக்குறாங்க. அரசியல் நல்லா தான் பண்ணுறாங்க, நல்லா தான் வச்சுருக்குறாங்க.
ம்.
மக்கள் நிம்மதியான,
அதனால தானே போய் பக்கத்துல நின்றுக்கிட்டு கை கொடுத்துட்டு நம்ம நாட்டை நல்லா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு வந்தீங்க ராஜபக்சே கூட.
ஆமாம், நிம்மதியான வாழ்க்கையை தானே வாழ்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து யார் என்னங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை தம்பி. நமக்கு வவுத்துக்கு கஞ்சி, ஒரு மேடை, ஒரு மைக்கு, ஒரு எம்எல்ஏ சீட் இருந்தால் போதும்.
ம். ம். எங்க அதுக்குன்னு சோறு உள்ள இடமே சொர்க்கம்னு நினைக்கலாமாங்க? உங்களை நம்பி நிக்கிற லட்ச கோடிக்கணக்கான மக்கள், ஒரு சமூக மக்கள் உங்க பின்னாடி நிக்கிறாங்களே, அந்த மக்களுக்கு துரோகம் பண்றோமேங்கிற கொஞ்சம் கூட இது இல்லையா?
மற்றபடி நமக்கு வேற எதுவும் தேவை இல்லை. அது அந்த மக்களுக்காகத்தான் கட்சி ஆரம்பித்தோம்.
இஸ்லாமிய மக்களை பேர் சொல்லி தான் இஸ்லாமிய தலைவர்கள் வந்து அடமானம் வச்சு வயிறு வளர்க்குறாங்கன்னு கேட்டா, கடைசியில நீங்களும் இப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு யாருதான் ஒரு வடிகாலா இருக்கிறது?
தம்பி,
சரி, நீங்க செஞ்ச தவறை நான் செய்யக்கூடாதுன்னு தானே நான் நினைக்கிறேன், சீமானாகிய நான்.
நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் சரிதான் தம்பி. ஆனால் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து இதெல்லாம் செய்ய முடியாது தம்பி. நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோன்னு.
ம். என்ன ரகுவரன் சொல்ற மாதிரி இந்த சீட்ல ஒரு தடவை வந்து உட்கார்ந்து பாருங்க அப்ப தெரியும் அப்படிங்கிறீங்களா?
நம்ம ஏன்டா நம்ம வந்து முதல்ல சீட்டு கேட்டு கூட்டணிக்கு போகும்போதே
ம்.
எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு தானே போகிறோம்.
ம்.
அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் தம்பி தனிச்சு போட்டிடுற தைரியம் இருக்கிறதுனால நீங்கள் களமாடுறீங்க. நீங்கள் யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ம். அப்படி நீங்க நின்றுருந்தா நெருக்கி என் இடத்துல நீங்க தானே இருந்திருப்பீங்க.
நமக்கு நமக்கா இல்லை, அதுக்குள்ள வயசு நமக்கு இப்போ இல்லை, வாய்ப்பும் நமக்கு இல்லை.
ம்.
அதனால ஏதோ இருக்க தொட்டிக்கும் அப்படியே இருந்துட்டு போயிடலான்னு பார்க்குறேன் தம்பி.
நான் என்ன சொல்றேன், என் கட்சியினுடைய தலைவராக கூட நீங்க இருங்க. ஆனா நீங்க எனக்கு கத்துக் கொடுத்த அந்த தமிழ் தேசிய அரசியலை நீங்க பேசுவீங்களா?
இல்லை அது
இருக்கிறதா சொல்லுங்க, நான் உங்களுக்கு கீழே இருக்கேன், தம்பியாவே இருந்துட்டு போறேன். எனக்கு ஒன்றும் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசையெல்லாம் கிடையாது.
இல்லை இப்போ
என் அண்ணன் முதலமைச்சரா இருந்தா இந்த நாடு சரியா இருக்கும்னா நான் என் அண்ணனே உட்கார வைக்கிறேன்.
இல்லை அப்படி இல்லை தம்பி.
ம்.
வந்து திமுக இப்போதைக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க.
ம்.
நம்ம அதிகாரத்திலேயே இருந்துடலாம்ன்றதுனால புது கொள்கையில் ஒன்று எடுத்து நம்ம அதில் போய் பயணித்து மக்களை திரட்டி கருத்தியலை விதைச்சி அதுக்கு உண்டான காலங்களுக்கு நமக்கு சரியாக வராதுல்ல தம்பி.
ம். அப்ப வந்து கடைசி வரைக்கும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் இப்படி என்னைய வந்து RSS பிள்ளை பிள்ளைன்னு குற்றச்சாட்டு பண்றதான் இப்போ உங்களுடைய நோக்கமா? இப்ப
தம்பி நீங்கள் கோச்சுக்கிறாதீங்க, இந்த தேர்தலுக்குன்னு இல்லை, இனி இருக்கிற எனக்கு ஒரே வாய்ப்பு உங்களை விமர்சிச்சு என்னுடைய இதை நகர்த்தணும்.
இன்னி வாழ்நாள் முழுவதும் என்னைய விமர்சனம் பண்ணி தான் உங்க கட்சியை நடத்தணும். ம்.
அதனால தம்பி நீங்கள் பெருந்தன்மையோட கோச்சுக்கிற கூடாது. நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறங்க. உங்களுக்கு
என்ன ஒரு மேடையில ஏறி தனியா நின்று என்னத்தை புடுங்கன்னு கேக்குறீங்க? என்னண்ணே நீங்க ஒரு அண்ணனா இருக்கிறதுனால தானே நான் கடந்து கடந்து போய்கிட்டு இருக்கேன். நீங்களே என்னைய பத்தி இப்படி இப்படி தப்பு தப்பா பேசுனீங்கன்னா
இல்லை தம்பி, நான் எதுக்கும் பிடுங்கலை, நீங்களும் எதுக்கும் பிடுங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
வேற ஒன்றும் இல்லை தம்பி.
நினைச்சு ம். இது என்னடா பெரிய அருமை அநியாயமா இருக்குது.
அப்படி இல்லை தம்பி, வாழ்க்கையை இழந்திருக்கிறோம்ல இந்த அரசியலில்.
ம்.
நம்ம
உங்களை யாருன்னு இழக்க சொன்னது?
நம்ம என்ன அடிமை நாட்டிலையா இருந்தோம்?
என்ன செய்ய சொல்ற?
சுதந்திர நாட்டில் தானே இருந்தோம். இதுக்கு எதுக்குன்னு வாழ்க்கையை இழக்கணும்?
சில சமயத்துல
நானும் தான் அப்படி இருந்தேன். என்னை சில பேர் சொன்ன உடனே நான் ஒரு திருமணம் முடிச்சுக்கிட்டேன்னா இல்லையா?
எல்லாம் போய் தம்பி வீட்டில் படுத்துக்கிட்டு நெத்தியில கை வச்சு மட்டமல்லாக்க படுத்து பார்த்தா என்னடா பொழப்பு இது திருமா அப்படின்லாம் என் மனசாட்சி கேட்குது.
ம் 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 ம்
இருந்தாலும் எந்திரிச்ச உடனே திராவிடம் வாழ்கன்றாங்க சொல்ல சொல்லுது.
ம்
ஏண்டா நமக்கு அடுத்த கட்ட அரசியல் அவங்க தானே அப்படின்ட்டு நம்ம இனி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்.
இயலாத சூழ்நிலைக்கு போனதுனால அப்படியே கூடவே பயணிச்சிருவோம்.
ஆனாண்ணே நீங்கள் 1000 தான் என்னை RSS பிள்ளைன்னு சொல்லுங்க, என்ன சனாதன கைக்கூலின்னு சொல்லுங்க, இது எல்லாத்தையும் செய்யறது நீங்க தான். நான் இன்னைக்கு உங்களுக்கு பகிரங்கமாக உங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறேன். என்ன?
தம்பி நம்மளை நீங்கள் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே தம்பி நான் உங்களை முந்திக்கிட்டு சொல்கிறேன். நீங்கள் அப்புறம் திருப்பிட்டு என் பக்கத்தே அந்த பந்தை தள்ளுறீங்களே தம்பி.
ஆ சரி, நான் மூடி மறைச்சாலும் ஏன் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க.
அது கொஞ்சம் நீங்கள் உங்கள் தம்பிங்களை சொல்லி வைங்க தம்பி லேசாக.
அது எப்படி நான் சொல்ல முடியும்? இன்னைக்கு என் பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்க. நானே என் பேச்சை கேட்கறது இல்லை, அப்புறம் எப்படி என் பேச்சை தம்பிமார்கள் கேட்பாங்க?
என்னைய வந்து இப்போ
பத்தாக்குறைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி வேற இனி சீமானை இந்த அரசியலை கைவிட்டாலும் சீமான் தம்பிகள் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க எப்போ வந்து கடைசி காலத்துல வந்து என்கிட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் சொல்லி என்ன விமர்சனம் பண்ண வேணாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி இது?
இல்லை இப்போ நீங்கள் இப்போ என்னைய வந்து நான் உங்களை சொல்லலைண்டா, நான் பேசுனா ஒரு ஆளு தான் நான் பேசுறது.
ம் ம் சரி,
நீங்கள் வந்து உங்களை மாதிரி 100 பேரை வச்சுருக்கிறீங்க.
100 பேரா?
ஆமாம், அதில் லட்சம் பேர் வச்சுருக்கிறீங்க.
லட்சம் பேர் இருக்கானே. ஆ
அதில் ஒருத்தர் யாராவது நம்மளை சனாதன கைக்கூலி, நம்மளை வந்து பாசிசத்தின் ஆதரவாளர் அப்படின்ட்டு என்னையவோ நான் சார்ந்த கட்சியவோ சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே தம்பி நான் முந்திக்கிட்டு உங்களை சொல்கிறேன்.
ம் ம். நீங்க என்னைய கூட சமரசம் பண்ணிடலாம்னே, சமாளிச்சிடலாம்னே.
ம்
இந்த கடையநல்லூர்ல ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கேனே அபுபக்கர், அந்த பையிலெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
அப்புறம் இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு பையன் இருக்காப்லையே, அந்த தம்பியெல்லாம் நீங்க சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்போ வந்து நின்றுக்கிட்டு அந்த பயல்களையெல்லாம் என்னை விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா எத்தனை தோட்டா நான் என் கட்சியில இருக்காங்க தெரியுமா? இடும்பவன கார்த்தி, பாத்திமா பர்கானா, கார்த்திகா, இப்படி பல கருத்தியல் தோட்டாக்களை நான் வச்சுக்கிட்டு இருக்க போகும்போது இப்போ வந்து நீங்க என்னை விமர்சனம் பண்ண வேணாம்னு சொன்னா எப்படி நான் அர்த்தம்?
எனக்கு தம்பி உங்களை பார்த்து கூட ஃபோனில் ஏதாவது பேசி சமரசம் பண்ணிடலாம்னு எனக்கு உங்கள் மேலே ஒரு பயம் இல்லை தம்பி.
ம் ம்
ஆனால் இப்போ நீங்கள் பேர் சொன்னீங்க பாருங்க, இவங்க நினச்சா தான் தம்பி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்டா தம்பி நீங்களாவது ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே பேசணும்னு நினைக்கிறீங்க, அவங்க ஆ ஊண்டா எவிடன்ஸ் எடுத்து காமிச்சிடுறாங்க தம்பி எல்லாத்தையும்.
பின்ன
அதுதான் இப்போ எனக்கு
அப்போ உங்க கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ்லாம் வந்து இஷ்டத்துக்கு வாய்களையே பேசிக்கிட்டே இருப்பீங்க, என் தம்பிமார்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா அப்ப?
பாரதி மேடையில் ஏறினது வந்து பாரதி வந்து பார்ப்பான்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அவர் தமிழ் எழுச்சி கவிஞர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த அமைப்பு விஜில் அமைப்பு அப்படிங்கிறதுல வந்து திமுக நம்மளை கொஞ்சம் ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க.
ஆ
அதனால தான் நம்ம ஆளூர் சானவாசையும் நானும் அதை எதிர்த்து பேசக்கூடிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
ம்
ஆதரவு என் மக்களுக்கான ஆதரவு அரசியலைத்தான் பண்ண முடியலை.
ம்
சரி, திமுக சொல்கிற எதிர்ப்பு அரசியலையாவது பண்ணிட்டு அப்படியே காலத்தை கடைச்சிட்டு போயிடுவோமேன்னு தான்.
சரி, இப்போ நான் என்னதான் செய்யறது சொல்லுங்க? 26 தேர்தலில் நான் ஏன் இலக்கு நோக்கி பயணிக்கணும்? உங்களை நான் அண்ணன் அண்ணன் இடையில இடையில கடந்து கடந்து போறதா? நான் என்னதான் செய்யறது? நீங்களே அதையும் ஒரு முடிவு சொல்யூஷன் என்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா அப்புறம் என்னையும் மீறி உங்களுடைய கடந்த கால வரலாறு ஃபுல்லாக என் தம்பிமார்கள் வந்துருச்சு படம் போட்டு காமிச்சிருவாங்க.
இல்லை தம்பி, தமிழ் தேசிய களத்துலையும் நம்ம இல்லை, ஆதி திராவிட மக்கள் நலனுடைய அரசியல் களத்துலையும் நம்ம இல்லை.
ம் ம் ம்
நீங்கள் அது ரெண்டையும் முழு மூச்சா வீச்சா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
என்னைய அண்ணேன்னு சொல்கிறதுனால உங்கள் அரசியலுக்கு பங்கம் வராமல் பார்த்துக்கிறேங்க.
ம்
அது மட்டும் நான் தம்பியாக உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன்.
நாங்கள் உங்களை மட்டும் அண்ணேன்னு சொல்லலை, தம்பி அண்ணாமலையை தம்பிங்கிறோம். பல பேரை நாங்கள் உறவு சொல்லி தான் கூப்பிட்றோம். உறவை சொல்லி கூப்பிட்றதுனாலேயே நாங்கள் அந்த கட்சிக்காரங்களோட கரைஞ்சு போயிடுவோம்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. எங்களுக்கு அரசியல் முரண் என்பது வேறு, மனித உறவு என்பது வேறு. ம் ம்
சரிதான் தம்பி, நீங்கள் உங்களுக்கு என்னை அண்ணேன்னு சொல்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றா நீங்கள் சொல்லிக்கிறீங்க.
சரி.
ஆமாம்,
ஆனால் நீ உங்களுக்கு என்னைய தம்பின்னு சொல்றதுல பிரச்சனை இருக்கு.
இல்லை உங்களை தம்பின்னு சொல்லிட்டா தம்பி என்னுடைய அரசியல் எதிர்காலம் சூனியமாக போயிடும்.
ம் ம்
என்னுடைய அரசியல் வந்து சூனியமாக போயிடும்.
நீங்க விளக்கம் சொன்னீங்கல்ல, தம்பின்னு சொல்லிவிட்டு அந்த தம்பிக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்கல்ல, அதுலயே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
அவர் என்ன அண்ணேன்னு சொல்றதுனால நான் அவர் தம்பின்னு சொன்னீங்கல்ல, அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க மனப்பூர்வமா தம்பின்னு சொன்னீங்கன்னா உங்க எதிர்காலம் சூனியமாயிரும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லை அதுக்கு மேலே நம்ம திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு எதுவுமே செய்ய முடியல தம்பி.
ம்
அதுதான் பெரிய மன உளைச்சலாக இருக்குது.
ம்
சரி, அப்போ இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வரப்போகும்போது என்ன செய்கிறது அப்படின்ட்டு யோசிச்சா வேறு வழி இல்லை.
ம் ம்
எதிர்த்து பண்ணுறவங்கள நம்ம விமர்சனம் பண்ணுறது தான் ஒரே வாய்ப்பாக இருக்குது.
ம்
அதனால தான் நம்ம இதை பேச வேண்டியதாக இருக்குது.
ம்
10 நாளாக ஃபோன் போட்டு என்னைய பிச்சு எடுத்துட்டாங்க தம்பி.
ம்
பேசுங்க பேசுங்க பேசுங்க, பாரதி மேடையில் பாரதியை வந்து தமிழ் தேசியத்தில் வந்து கொண்டு வந்து நுழைக்கிறாரு, கடப்பாறையை கொண்டு வந்து இடிப்பேங்கிறாரு, திராவிடத்தை இடிக்குங்க போகும்போது அப்போ நீங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் என்ன செய்றீங்கன்னு 10 நாளாக தூங்க விடல தம்பி.
ம் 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 ம்
அதோட தான் எந்திரிச்சு அதை பேசுனதுக்கு அப்புறம் தான் இப்போ எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இந்த 10 சீட்டும் கன்ஃபார்மாக இருக்குது தம்பி.
சரி, இப்போ நீங்கள் நார்மல் மோடுக்கு வந்துடலாம்.
ம்
நீங்கள் அந்த கனத்த இதயத்தோட பதவியேற்றியல்ல, அந்த பதவியை நீங்கள் இறக்கி வச்சிருங்க.
ம்
இப்போ பேசப்பட்ட கருத்துக்கள் யாருடைய மனதையும் புண்படுத்த அல்ல, இது எல்லாம் ஒரு கற்பனையே அப்படிங்கிறத சொல்லி போர்வாள் வீரர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். நாம் தமிழர்.
நன்றியும் வாழ்த்துக்களும்.
மறைந்த தலைவர் பாரத ரத்னா வாஜ்பாய் அவர்கள் காலமாகிவிட்ட நிலையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று நடவடிக்கை.